அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பக்தன் ஒருவன் ஒரு துறவியை பார்த்து கேட்டான், ஐயா, நான் பல கோவில்களுக்கு சென்று இறைவனை வணங்குகிறேன், பல குருமார்களை தேடி சென்றேன், காணிக்கைகளையும் அன்னதானங்களையும் மேலும் உள்ள பல தானங்களையும் செய்கிறேன். ஆனால் எனக்கு இறைவனின் அருள் கிடைக்கவில்லை. அதற்கு அந்த துறவி இவ்வாறு கூறினார், நீ வழங்கிய அனைத்தும் உன்னுடையதும் இல்லை, உன்னுள் இருக்கும் நீ இறைவனை கண்டு வணங்கவும் இல்லை. இவை அனைத்தையும் நான் செய்தேன் என்ற எண்ணம் உனக்குள் உள்ளது. அது உன்னை இறைவனை காண விடாமல் தடுக்கிறது. நீ செய்வதை செய், ஆனால் அதை நீதான் செய்வதாக நினைத்து செய்யாதே. நீ வெறும் கருவி என்பதையும் மறந்துவிடாதே. உன்னை கொண்டு இதை இறைவன் இயக்குகிறான். நீ இல்லை என்றால் மற்றொருவரை கொண்டு இயக்கப் போகிறார். ஆகவே செய்வது நான் அல்ல, என்னை இயக்கும் இறைவன் என்பதை முழுமனதாக உணரும் வரை உனக்கு இறைவனை பற்றி அறியவும் முடியாது, இறைவனின் அருளும் உனக்கு கிடைக்காது என்றார். ஹர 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 மகாதேவா. நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க.